Hello friends, welcome back to Cinema Secrets. இன்னைக்கு இந்த வீடியோல நான் எந்த படத்தை ரிவ்யூ பண்ண போறேன் மற்றும் எந்த படத்தோட கதையை விவரிக்க போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமச்சந்திரன் அவர்களோட இயக்கத்துல பாலசரவணன், காயத்ரி மற்றும் தேவ் ராம்நாத் இவங்க நடிப்புல சமீபத்தில் வெளியான பேச்சு அப்படின்ற ஒரு ஹாரர் ஃபிலிமை பத்தி தான் நண்பர்களே. அதாவது இந்த படத்தோட கதையை பத்தி நம்ம பார்த்துருவோம், அதுக்கப்புறம் இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் மற்றும் நெகட்டிவ்ஸை பத்தி பேசுவோம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு காதல் ஜோடிகள் இவங்க என்ன பண்றாங்க, ஒரு ட்ரிப்பு போவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஹில் ஸ்டேஷனை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த ஹில் ஸ்டேஷன் வந்து எப்படிப்பட்ட ஹில் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா, அதாவது தடை செய்யப்பட்ட ஒரு பகுதி. அந்த இடத்துல நார்மலான டூரிஸ்ட்லாம் போக மாட்டாங்க. ஆனா இந்த ரெண்டு லவ்வர்ஸ் மட்டும் போய் உட்காந்து ஜாலியா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆம்பளை இருக்காரு பார்த்தீங்களா, லவ்வர், மேல் லவ்வர், இவர் என்ன பண்றாரு, ரொம்ப குளிருதுமா, அங்கங்க அந்த சிறகு அதுக்கப்புறம் கட்டையெல்லாம் உடைச்சி நம்ம வந்து கொஞ்சம் தீப்பந்தம் கொளுத்துவோமா, கேம்ப் ஃபயர் பண்ணுவோமான்னு சொல்லி ஒரு மரத்தை போய் வெட்ட போறாருங்க. அந்த மரத்தை வெட்டினதுக்கு அப்புறம் அந்த மரத்துக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு சபிக்கப்பட்ட சிலை ஒண்ணு இருக்கு. ஒரு சின்ன ஒரு பொம்மையை வந்து ஆணி வச்சு அடிச்சு வச்சிருக்காங்க. திடீர்னு அந்த ஆணியில இருக்கிற அந்த பொம்மை பிச்சுக்கிட்டு வந்து இவர் மேல வந்து பட்டுன்னு அடிக்குது. அடிச்சதுக்கு அப்புறம் இவர் பயந்து போய் என்னடா இது, என்னென்னமோ நடக்குது அப்படின்னு பார்த்தா ஆளை காணா போயிடுறாரு. உடனே இவருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த அந்த காதலி என்ன பண்றா, என்ன நம்ம லவர் ரொம்ப நேரமா காணா அப்படின்னு சொல்லி இவரை தேடி அந்த இடத்துக்கு போறா. இவர் பயந்து ஒரு இடத்துல நின்னுட்டு இருக்காரு. உடனே இவரை கூப்பிடுறா. திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு பேய் அவரை தூக்கிட்டு ஓடிடுது. இதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்ச அந்த பொண்ணு என்ன பண்ணுது, அந்த இடத்துல இருந்து தப்பிக்கணும்னு சொல்லி குடுகுடுன்னு ஓடுது. இந்த பொண்ணையும் கொஞ்ச நேரத்துல அந்த ஒரு ஆத்மா வந்து தூக்கிட்டு போயிடுதுங்க. அதுக்கப்புறம் தான் பேச்சு அப்படின்ற மாதிரி டைட்டிலே போடுறாங்க. ஸோ ஆரம்பம் என்னமோ ரொம்ப த்ரில்லிங்காகவும் ரொம்ப ஒரு ஹாரர் எஃபெக்ட்ல தான் இருந்தது. இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஊரை பத்தி காமிக்கிறாங்க. அந்த ஊர்ல வந்து பாலசரவணன் ஒரு டூரிஸ்ட் கைடா இருக்கிறாரு, அதாவது கவர்மெண்ட்டுக்கு. இவர் என்ன பண்றாரு, அப்பப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காசு சம்பாதிக்கிறதுக்காக ஒரு சில பேர் வருவாங்க பாத்தீங்களா வெளிநாட்டுல இருந்து, இவங்க எல்லாரையும் ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவுக்கு கூட்டிட்டு போயிட்டு கொஞ்சம் ஒரு சில இடத்தெல்லாம் சுத்தி பார்த்து கமிஷன் வாங்குற வேலை தான் இவர் பாக்குறாரு. இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது இவரை தேடி ஒரு அஞ்சு குரூப் வருதுங்க. அஞ்சு பசங்க வராங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களோட வேலையை வித்தியாசமான இடங்களுக்கு போய் ட்ரெக்கிங் பண்றது தான். ஸோ இவனுங்க வந்து பாலசரவணனை கான்டாக்ட் பண்ணி, நாங்களும் வந்து ஒரு வித்தியாசமான ஹில் ஸ்டேஷன் போனோங்க, அதனால தான் உங்களை கான்டாக்ட் பண்ணோம், எங்களை வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவுக்கு கூட்டிட்டு போங்க, அதாவது ஆள் நடமாட்டமே இருக்கக்கூடாது, அந்த மலை மேல ட்ரெக்கிங் பண்ணி நாங்கள் இயற்கையை ரசிக்கணும் அப்படின்னும் போது ஒரு பாலசரவணன் என்ன சொல்றாரு, வாங்க ஒரு சூப்பரான இடம் இருக்குது, உங்களை கூட்டிட்டு போறேன், ஆனா அது சேஃப்டி கிடையாது, நான் சொல்றதை முழுமையா கேட்டா மட்டும் தான் நான் கூட்டிட்டு போவேன், அங்க போயிட்டு என் பேச்சை மீறினீங்கன்னா உங்களோட உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு கண்டிஷன் போட்டு தான் கூட்டிட்டு போவாரு. இந்த மாதிரி கண்டிஷன் எல்லாம் போட்டுட்டு வீட்டுல இருந்து கிளம்பும் போது டக்குன்னு பாலசரவணனோட பொண்ணு என்ன பண்ணும், அப்பா நீங்க அந்த மலை மேல போறீங்க, அது வந்து சாதாரண மலை கிடையாது, அதனால நான் ஒரு தாயத்து தரேன், அதை போட்டுட்டு போங்கன்னு அவர் கழுத்துல ஒரு தாயத்தை மாட்டிட்டு அனுப்புறாங்க. எல்லாருமே கிளம்பி அந்த மலை மேல போறாங்க. போகும்போது என்ன ஆகுது, இந்த அஞ்சு பேர் இருக்கானுங்க பாத்தீங்களா, இந்த பசங்க மற்றும் பொண்ணுங்க, இவங்க என்ன பண்றாங்க, பாலசரவணன் கிட்ட வம்பு வளர்க்குறாங்க. என்னன்னா, அங்க பாரு, இதுக்கு மேல உன்னோட ஹெல்ப் தேவையில்ல, இந்த மலையை பத்தி எங்களுக்கு தெரியும், நாங்க எவ்வளவு மலை மேல ட்ரெக்கிங் போனவங்க, இனிமேல் வந்து எங்க பின்னாடியே வந்து இங்க போவாத அங்க போவாத அப்படின்ற மாதிரி கண்டிஷன் பண்ணாத, நாங்க பாட்டுக்கு போவோம், கூடவா, நீ அசிஸ்டன்ட் வேலைக்காரன் தானே, நீ என்னமோ பெரிய டூரிஸ்ட் கைடு மாதிரி பண்றன்னும் போது பாலசரவணனுக்கும் இந்த குரூப்புக்கும் பிரச்சனை வருது. இவர் என்ன சொல்றாரு, போவாதீங்க போவாதீங்கன்றாரே தவிர இங்க என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்றதை இவர் தெளிவா சொல்லவே மாட்டாரு அந்த அஞ்சு பேர்கிட்டயும். இருந்தாலும் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அந்த குரூப்ல இருக்கிற ஒரு பையனும் பொண்ணும் என்ன பண்றாங்க, நாங்க அப்படிதான் போவோம், நீ என்னாலும் பண்ணிக்கோன்னு சொல்லி ஒரு இடத்துக்கு ஓடுறாங்க. இவரும் பின்னாடியே துரத்திக்கிட்டே போறாரா. போகும்போது என்ன ஆகுது, அந்த ரெண்டு பேரும் காணாம போயிடுறாங்க. உடனே இந்த குரூப்ல இருக்கிற எல்லாருக்குமே பிதிரல் புடுங்கிடுது. ஐயோ கூட வந்தவனை காணாம எங்க போனான்னு சொல்லி தேடி பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிருக்காங்க, அந்த காட்டுக்குள்ளேயே ஓடும் போது ஒரு பாழடிஞ்ச வீடு ஒண்ணு கிடக்குது. இந்த வீட்டுக்குள்ள போய் பாக்குறாங்க, என்னதான் இருக்குது இந்த வீட்டுக்குள்ள அப்படின்னு போய் பார்த்தா அங்க ஃபுல்லா இந்த செய்வனை செய்யற பொருட்கள், அதுக்கப்புறம் அந்த ஆவியை பிடிச்சி அடைப்பாங்க பாத்தீங்களா, ஒரு செய்வனை பொம்மை, இந்த மாதிரியான மெட்டீரியல்ஸ் எல்லாம் நிறைய கிடைக்குது. இதை பார்த்த உடனே இதுங்களுக்கு ஒரே ஷாக்கு, என்னடா அது இந்த மாதிரிலாம் இருக்குது, பயங்கரமான காடு போல இருக்குது இது அப்படின்னு சொல்லி அதுக்குள்ள இருந்து வெளில வரலான்னு பார்த்தா அங்கதான் பேய் வந்து இவங்க ரெண்டு பேரையும் அட்டாக் பண்ணிடுது. அதுல ஒரு பொண்ணு பெருசா பாதிக்கப்பட்டுருது. இதுக்கப்புறம் அப்படி இப்படி அந்த ரெண்டு பேரும் வந்து ஃப்ரெண்ட்ஸு கிட்டே வந்து ஜாயின் பண்ணும்போது இந்த பொண்ணுக்கு உடம்புல ஆத்மா பூந்துருச்சுங்க. இதால வந்து உட்கார முடியல, பேச முடியல, ஒரு மாதிரி நடுக்கத்திலே இருக்குதா. இதுக்கப்புறமா தான் அந்த குரூப்ல இருக்கிறவங்க கேக்குறாங்க, ஒழுங்கா சொல்லு பாலசரவணா, இந்த இடத்துல என்னதான் இருக்குது, அந்த வீட்டுக்குள்ள போயிட்டு வந்த இவன் ஏன் இப்படி இருக்கிறா, இந்த மாதிரி பிஹேவ் பண்றா அப்படின்னதுக்கு தான் உண்மையான கதையை அவர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அது என்ன கதைன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சில வருஷம், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த காட்டுக்குள்ள பேச்சு அப்படின்னு செய்வனை செய்யற ஒரு கிழவி ஒண்ணு இருந்துக்குது. இந்த கிழவிக்கு என்ன வேலை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த செய்வனை அப்படின்ற இந்த பிளாக் மேஜிக்ல தான் வந்து ஒரு பெரிய குயின் மாதிரி ஆகணும், ஒரு பெரிய ராணி மாதிரி ஆகணும், நம்ம கட்டுப்பாட்டுல தான் இந்த கிராமமே இருக்கணும்னு சொல்லி கேரளால போய் செய்வனை செய்யற அந்த வித்தைகளை வந்து கத்துக்கிட்டு வந்து இங்க அதோட கூடவே சேர்ந்து ஒரு சில வேலையாட்கள் எல்லாம் வச்சு பரம்பரை பரம்பரையா செய்வனை செய்யறத அவங்க ஒரு தொழிலாவே பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. இது ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த கிழவி பேச்சு இருக்கு பாத்தீங்களா, தன்னோட செய்வன பவரை வச்சு இந்த மொத்த கிராமத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த கிராம மக்கள் எல்லாரும் இந்த கிழவிக்கு எதிராக வராங்க. இவங்களும் போய் அந்த கிழவி கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. வரவன் எல்லாரையுமே செய்வனை செஞ்சு கை காலை முறுக்கி விட்டு சாவடிச்சிருதா. உடனே இவங்க என்ன பண்றாங்க, கேரளால இருந்து வேற ஒரு நம்பூதிரியை கூட்டின்னு வந்து இந்த கிழவியோட அட்டூழியம் ரொம்ப தாங்க முடியல, இந்த காட்டுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு கிராம மக்கள் எல்லாரையும் அடிமைப்படுத்துது, அதனால நீங்க தான் ஏதாவது பண்ணணும் போது அவர் என்ன பண்றாரு, இரு நான் ஒண்ணு பண்றேன், இவகிட்ட இருக்கிற பவரை மொத்தமா இவளை கொலை பண்ணி இவளோட ஆத்மாவை நம்ம ஒரு பொம்மையில போட்டு அடைச்சி வச்சிருவோம். அதாவது இந்த ஆத்மாவை நம்ம கண்ட்ரோல் தான் பண்ண முடியுமே தவிர இதை அழிக்கவே முடியாது, ஏன்னா இது பவர்ஃபுல்லான ஒரு ஆத்மா அப்படின்னு சொல்லி அவர் என்னமோ மந்திரமாயெல்லாம் பண்ணி அந்த கேள்வியை வந்து கொல்ல சொல்றாரு. கரெக்டா இந்த ஊர் மக்கள் நைஸா போய் அந்த பொம்பளை போட்டு தள்ளனோடனே அந்த ஆத்மாவை இவர் ஒரு பொம்மையில அடைச்சு ஒரு மரத்துல போய் அடிச்சு விட்டுறாரு. இதுக்கப்புறம் கிராம மக்கள் எல்லாருக்குமே ஒரு தாயத்தையும் கொடுத்துடுறாருங்க. பாருங்க, இதுதான் உங்களோட குலத்தை காப்பாத்தும், ஏன்னா நீங்க எல்லாருமே சேர்ந்து இந்த பேச்சு அப்படின்ற பிளாக் மேஜிக் பண்ற ஒரு செய்வன கிழவியை போட்டு தள்ளிருக்கீங்க, இந்த தாயத்தை தான் உங்களை காப்பாத்தும், அவளோட ஆத்மாவை இந்த பொம்மையில போட்டு நான் அடைச்சி இந்த மரத்துல அடிச்சு வச்சுட்டேன், யாருமே அந்த காட்டுக்குள்ள போவாதீங்க, போனாலும் இந்த பொம்மையை புடுங்கி எடுத்துட்டீங்கன்னா அவ மறுபடியும் உயிரோட வந்துருவா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த கிழவியோட சேர்த்து இவங்களோட சேர்ந்து இந்த செய்வன வேலையெல்லாம் செய்யற அந்த பரம்பரை ஆட்கள்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, எல்லாருமே இந்த கிராம மக்கள் போட்டு தள்ளிடுவாங்க. அதுல இருந்து ஒரு ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் தப்பிச்சு சென்னைக்கு போயிடுவாங்க. சோ அந்த பொம்மையை தான் ஓப்பனிங் சீன்ல அந்த பையன் அந்த லவ்வர்ஸ் ரெண்டு பேர் வந்தாங்கல்ல, புடுங்கி விட்டு அந்த பேச்சு ஆத்மாவை கூட்டின்னு வந்துருவாங்க. இது மட்டும் இல்லாம இந்த இடத்துக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தடை போர்டு ஒன்று போட்டு அதுக்கப்புறம் அந்த போர்டை சுத்தி சில பூஜை பொருட்கள் எல்லாம் வச்சிருவாங்க. நம்ம ஆளுங்க அஞ்சு பேர் போனானுங்க பார்த்தீங்களா டூரிஸ்ட் பாலசரவணனோட, இவனுங்க அதை எல்லாத்தையும் உடச்சு போட்டு தான் உள்ள போவானுங்களா. அதனால பேயோட நடமாட்டம் பெரிய லெவலில் ஆயிடும். இதுக்கப்புறம் இந்த அஞ்சு பேர் உயிரோட இருந்தாங்களா, பாலசரவணன் இவங்க எல்லாரையும் காப்பாத்தினாரா, கடைசியில என்ன ஆகுது அப்படின்றது தான் மிகப்பெரிய ட்விஸ்ட் இந்த படத்துலயே. நம்ம எதிர்பார்க்காத ஒரு பெரிய ட்விஸ்ட். இந்த பேச்சு என்ன பண்ணுச்சு, மறுபடியும் பேச்சியை கண்ட்ரோல் பண்றாங்களா அப்படின்றது தான் மீதி கதையை. ஸோ இந்த கதை கேட்கறதுக்கு என்னமோ இன்ட்ரெஸ்டாகவும் இருக்குது, பார்க்கறதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா தான் இருக்கு. ஏன்னா சமீப காலத்துல இந்த பேய் படம், இந்த ஹாரர் அப்படின்ற ஒரு கண்டென்ட்டையே காமெடி ஆக்கி வச்சிட்டானுங்க இல்லைங்களா. இந்த அரண்மனையை பார்த்தா பதினோரு பன்னெண்டு பார்ட் வரைக்கும் போயிட்டு இருக்குது. காஞ்சனா பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு முடிவே கிடையாது போல இருக்குது. இவங்க எல்லாருமே வந்து இந்த ஹாரர் கண்டென்ட்டை காமெடியோட கலந்து கலந்து ஒரு ஹாரர் எஃபெக்டை நம்ம தமிழ் சினிமா ரசிகர்கள் ரொம்ப நாளாவே அதை ரியலைஸ் பண்ணாம உணராமே சுத்திட்டு இருந்தாங்க. ஆனா ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு கம்ப்ளீட்டான ஒரு ஹாரர் எஃபெக்டோட வந்த படம் தான் இந்த பேச்சு. இந்த படத்துல நடிச்ச நடிகர்கள் எல்லாருமே ரொம்ப அற்புதமான நடிப்பு கொடுத்திருக்காங்க. உதாரணத்துக்கு பாலசரவணன், காயத்ரி, தேவ் ராம்நாத், அதுக்கப்புறம் பேய் பிடிச்ச அந்த ஒரு பொண்ணு, இன்னொருத்தர் உயரமா ஒருத்தர் வருவாரு. ஸோ இவங்க எல்லாருமே கரெக்டா அவங்களுக்கு கொடுத்த கேரக்டர் பண்ணனால தான் இந்த படம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது பாக்குறதுக்கு. இது மட்டும் இல்லாமல் ஒரு போட்டோகிராஃபரா வருவாரு, அவரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயந்தாங்கொல்லியா இருப்பாரு. அவரோட கேரக்டரோட ரொம்ப நல்லா பண்ணிருப்பாரு அவரு. ஸோ இந்த படத்துல வந்து நம்ம பாசிட்டிவ்ஸா நிறைய விஷயங்களை சொல்லலாம். ஸோ இந்த ஹாரர் எலிமெண்ட் ஆகட்டும், ஒரு ஹாரர் அப்படின்னாலே நம்ம ஹில் ஸ்டேஷன்ல போய் எடுத்தாதான் அந்த எஃபெக்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க இருட்டில் எடுத்து வைக்கிறத விட்டுட்டு இவங்க கொஞ்சம் பகல் எஃபெக்ட்லேயே வந்து அந்த த்ரில்ல காமிச்சிருக்காங்க. அதனால இது வந்து ஒரு பெரிய பாசிட்டிவ் தான் அந்த படத்துக்கு. இருந்தாலும் அந்த படத்தை நான் ஆரம்பத்தில் பார்க்கும்போது ஏன்டா சாவ போற கேள்வியெல்லாமா பேயா காமிப்பீங்க அப்படின்ற மாதிரி தான் ஆரம்பிச்சேன். ஆனா இந்த படத்தோட செகண்ட் ஹாஃபுக்கு மேல இவங்க காமிக்கிற ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ், அதுக்கப்புறம் இந்த கிளைமேக்ஸ்ல வர விஷயங்களெல்லாம் பார்க்கும்போது இது வந்து ஒரு அளவுக்கு நியாயமாக தான் இந்த கேள்வியை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. அதனால இந்த வீக்கெண்ட்ல ஒரு சூப்பரான ஹாரர் படம் ஃபேமிலியோட நீங்க பார்க்கணும் மற்றும் எந்த அடல்ட் காட்சியும் பெருசா இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு ஆங்கிலத்தில் வந்த EVIL DEAD மாதிரி இப்போ நம்ம ஒரு தமிழ் படம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த பேச்சை வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஜி ஃபைவ்லேயே இதுல அவைலபிளா இருக்குங்க, ஏதோ ஒரு ஓடிடியில் அவைலபிளா இருக்கான், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க மக்களே. நன்றி, வணக்கம்.